தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மதுரை பாத்திமா கல்லூரி. மதுரை பாத்திமா கல்லூரி மதுரையில் புகழ்பெற்ற மகளிர் கல்லூரிகளில் மதுரை பாத்திமா கல்லூரி ஒன்றாகும். மதுரையில் ஆரம்பிக்கப்பட்ட இரண்டாவது கல்லூரி ஆகும். 1953ஆம் ஆண்டு சென்ட் ஜோசப் கான்வென்ட் அருட்சகோதரிகளால் இந்த கல்லூரி ஆரம்பிக்கப்பட்டது. காமராஜர் பல்கலைக்கழகத்துடன் இணைக்கப்பட்டது. தன்னாட்சி அந்தஸ்து பெற்ற கல்லூரி ஆகும். கலை மற்றும் அறிவியல் வகுப்புகள் இங்கே நடத்தப்படுகின்றன. இந்த கல்லூரி மதுரையில் ஒரு புகழ்பெற்ற ஒரு கல்லூரியாகும். சுயநிதி கல்லூரியும் உள்ளது. அரசு உதவி பெறும் கல்லூரியும் இங்கே உள்ளது. இந்த கல்லூரியில் தரமான கல்வி சேவை வழங்கப்படுகிறது. கண்டிப்புடனும் கவனத்துடனும் பாடங்கள் நடத்தப்படுகின்றன. விடுதி வசதியும் உண்டு. குறைவான கட்டணத்தில் நிறைவான கல்வி சேவையை இந்த கல்லூரி வழங்கி வருகின்றது. 1953ஆம் ஆண்டு இந்த கல்லூரி ஆரம்பிக்கப்பட்டது. 71 வருடங்களாக இந்த கல்லூரி மதுரையில் சேவை செய்து வருகிறது. இங்கு படித்த பல மாணவிகள் உயர்ந்த அந்தஸ்தில் உள்ளனர். மாவட்ட ஆட்சித்தலைவர்களாக, காவல்துறை கண்காணிப்பாளர்களாக, மருத்துவர்களாக, பொறியாளர்களாக, விஞ்ஞானிகளாக உயர்ந்த பணியில் உள்ளனர். மதுரையில் புகழ்பெற்ற பெண்கள் கல்லூரியில் மதுரை பாத்திமா கல்லூரியும் ஒன்றாகும். இங்கு அனைத்து தரப்பு மாணவ மாணவிகளும் சேர்த்து கொள்ளப்படுவார்கள். ஆகவே மதுரையில் வசிக்கின்றவர்கள் தங்களுடைய பெண் குழந்தைகளை 12ஆம் வகுப்பு முடித்த பின்பு மதுரை பாத்திமா கல்லூரியில் சேர்க்கலாம். நல்ல கல்வி வழங்குங்கள். குழந்தையின் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும்.